Hello நண்பர்களே, புதிய காலிப்பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. பேங்க் ஜாப்பில் தான் National Bank for the Agriculture and Rural டெவலப்மெண்ட்லேருந்து தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அட்டண்டர் தான், குரூப் சி எக்ஸாமினேஷன். மொத்தம் வேக்கன்சி வந்து 108 காலிப்பணியிடங்கள் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஏஜ் லிமிட்டட் அப்படின்னு பார்த்தா 18லேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பணியிடங்களை வந்து அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன் மேக்ஸிமம் குவாலிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. 10th standard, அதாவது எஸ்எஸ்எல்சி நீங்கள் முடிச்சிருந்தால் போதும். மந்த்லி சேலரி வந்து 35,000 ரூபா வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் டேட், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய டேட் அப்படின்னு பார்த்தா 2/10/2024லேருந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்து 2/10/2024 தான் இதான ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிடுவாங்க. 21/10/2024 வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கான ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்து 2/10/2024 தான் வந்து வெளியிடுதாங்க. அப்போ தான் அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளவு, ஏஜ் லிமிட்டடு, எத்தனை வேக்கன்சி ஆல்ரெடி 108 கொடுத்துட்டாங்க. வேறு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து 2/10/2024 தான் வந்து வெளியே வரும். அந்த ஃபுல் நோட்டிஃபிகேஷனில் தான் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாமே ஃபுல்லாக தெரியும். நம்ம சேனலே சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.